Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அழகான இண்டிவிஜுவல் ஹவுசஸ் தான். இது பார்த்திங்கன்னா நம்ம மாங்காடு ஏரியாவில் தான் வந்து இருக்குது. ஸோ மாங்காடு மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர்ஸ் டைரெக்ஷனில் இந்த வீடுகள் வரும். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 வீடு இருக்குது ஒரே காம்பவுண்டில். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 55 lakhs, 60 lakhs, 70 lakhs. So 3 பார்த்திங்கன்னா 840 ஸ்கொயர் ஃபீட்டு, 812 ஸ்கொயர் ஃபீட்டு, ப்ளஸ் பார்த்திங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. எல்லாமே டபுள் பெட்ரூம் வீடு வித் இன்டீரியரோடு இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வீடு, செமி ஃபர்னிஷ்டு வீடு. ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா காமன் பேசேஜ் வரும். நல்ல அழகான ஒரு கேட் கொடுத்துருக்கோம் மெயின் என்ட்ரன்ஸுக்கு. ஸோ உள்ளே போனீங்கன்னா நல்ல அழகான ஒரு காமன் பேசேஜ் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு கார் பார்க்கிங் யூஸ் பண்ணுற அளவுக்கான ஸ்பேஸான உங்களுக்கு காமன் பேசேஜ் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா 3 வீடு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான எலிவேஷனில் 3 வீடும் நம்ம ப்ரிப்பேர்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டெல்லாம் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாமே அழகான individual house, fully residential area பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லி சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் நிறைந்த பகுதி. ஸோ மாங்காட்டில் இவ்வளோ லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வீடு வேணும்னா இந்த 3 வீட்டில் நீங்கள் தாராளமாக எந்த வீடு வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 சில்லறை வரும். இது வந்து உங்களுக்கு 840 ஸ்கொயர் ஃபீட்டு, இது வந்து 812 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ 3 வீடு அவைலபிளாக இருக்குது. 3 வீடும் பார்த்திங்கன்னா லோ ப்ரைஸ் தான் உங்களுக்கு. ஸோ காமன் பேசேஜில் நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாடலில் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் அழகான எலிவேஷனில் இந்த வீடுகள் நம்ம இப்போ கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடை பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1660 ஸ்கொயர் ஃபீட் வரும், 1060 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக உங்களுக்கு ஒரு இன்னொரு இண்டிவிஜுவல் கேட்டே வரும் உங்களுக்கு. அது வந்து ஸ்கொயர் ரேட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பேசியான கார் பார்க்கிங்கோடு இன்க்ளூட் உள்ளே வந்துடும் உங்களுக்கு. வீட்டு உள்ளேயே உங்களுக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்துடும். ஸோ இதுக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி பார்த்திங்கன்னா நம்ம மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா மெயின் டோர் பார்த்திங்கன்னா நல்ல அழகான ஒரு டீ கூட்டில் தான் உங்களுக்கு ஒரு மெயின் டோர் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல லக்ஸரியான டைப்பில் உங்களுக்கு மெயின் டோர் வந்துடும். ஸோ உள்ளே போனவுடனே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளஸ் டோர் போட்டு அழகாக ஒரு பெட்ரூம் உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேஸான பெட்ரூமும் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் லெவலுக்கு இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுலேயே பார்த்திங்கன்னா ஃபுல்லி கபோர்டு ஒர்க் பண்ணியாச்சு உங்களுக்கு. கபோர்டு ஒர்க்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இருக்குது. அட்டாச் வித் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் இந்த பெட்ரூமு. ஸோ இதோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 13க்கு 12 என்ற சைஸ் வந்துடும். ஸோ நல்ல ஒரு பேஸான பெட்ரூமு உங்களுக்கு இந்த வீட்டில் கிடச்சிரும். ஏன்னா இது ஸ்கொயர் ஃபீட்டு கூடன்றதுனால. ஸோ அப்படியே போனீங்கன்னா நல்ல ஒரு பேஸான ஹாலும் கிடச்சிரும் உங்களுக்கு. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12க்கு 11 என்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு ஹால் கிடச்சிரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லக்ஸரியான ஒரு டிவி யூனிட் வரும். அதே போல் மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே வந்துடும். ஸோ ஹாலும் நல்ல பேஸான ஒரு ஹால் கிடச்சிரும். இந்த பக்கம் ஒன்று ஹால் பக்கத்துலேயே இந்த பக்கம் ஒரு ப்ளஸ் டோர் போட்டு நல்ல ஒரு அழகான பெட்ரூமும் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த பெட்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேஸான பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா 12க்கு 1100 சைஸுக்கு இந்த பெட்ரூமும் வந்துடும். ஸோ ஃபுல்லி கபோர்ட் ஒர்க் பண்ணியாச்சு நம்ம. நல்ல ஒரு அழகான வீடு, லோ பட்ஜெட்டில் இருக்குது, 70 லேக்ஸில். அதுவும் 1060 square feet new individual house. Fully பார்த்திங்கன்னா செமி ஃபர்னிஷ்டு வீடு எல்லாமே. நீங்கள் வந்தீங்கன்னா உடனே குடியேறலாம். ஸோ ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். அதே போல் கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி உங்களுக்கு லக்ஸரியான மாடல் கிச்சன் எல்லாமே நம்ம செட் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா பால் காய்ச்சலாம், அந்த மாதிரி உங்களுக்கு செட்டப்பில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சின்னி முதல் கொண்டு நம்ம வச்சாச்சு. ஸோ நல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாடலர் கிச்சன் டைப்பில் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக்கோடு இருக்கும். வென்டிலேஷன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து 1060 ஸ்கொயர் ஃபீட்டுன்றதுனால உங்களுக்கு நல்ல பேசஸ்ஸு, செப்பரேட் கார் பார்க்கிங் எல்லாமே செப்பரேட்டாக வந்துடும். ஸோ மிஸ் பண்ணிடாதுங்க. 70 லேக்ஸில் சூப்பராக இருக்குது வீடு. உடனே வாருங்க. உங்களுக்கு இந்த லோ பட்ஜெட்டில் வீடு வேணும்னா நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடு எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் இருக்கும், லக்ஸரியாகவும் இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடெல்லாம் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.